அனைவருக்கும் வணக்கம். சஸ்தியன் பக்கத்தை காணக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கம். இந்த பதிவிலே மார்கழி மாத சிறப்புகளை காணவிருக்கிறோம். மாதங்களில் நான் மார்கழி என்று கிருஷ்ண பரமாத்மா கூறியுள்ளார் என்றால் எத்தகைய சிறப்பு மிக்கது இம்மாதம் என்று நாம் அனைவரும் அறிய வேண்டும். மார்கழி மாதம் என்றாலே நம் அனைவரின் நினைவிற்கும் வருவது அதிகாலை குளிர், வீடுகளின் முன் பெண்களிடும் வண்ண கோலங்கள், கோவில்களில் அதிகாலை செய்யப்படும் வழிபாடும் தான். மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் குரு பகவானின் வீடான தனுசு ராசிக்கு சஞ்சரிக்கும் காலம். இது தேவர்கள் கண் விழிக்கும் அதிகாலை பொழுதாக சொல்லப்படுகிறது. அதாவது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம் ஆகும். அவர்கள் கண் விழிக்கும் சமயத்தில் நாம் அனைவரும் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு என்ன வேண்டிக் கொண்டாலும் அதை அப்படியே தேவர்கள் அருள்வார்கள் என்பது நம்மளுடைய ஐதீகம். அறிவியல் ரீதியாக ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிக அருகில் வரும் காலம் என்பதால் இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து பெண்கள் வாசலில் கோலமிட வேண்டும் என்றும் ஆண்கள் பஜனைக்கு செல்ல வேண்டும் என்றும் சொல்லி வைத்தார்கள் நம் பெரியோர்கள். இந்த மார்கழி மாதத்தில் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து குளித்துவிட்டு இறை நாமங்களை ஒரு முறை சொன்னால் ஒரு கோடி முறை நாம் ஜபம் செய்ததற்கு சமம் என்று சொல்லி வைத்தார்கள். வருடத்தின் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பு உண்டு. அவற்றில் மிக உயர்வானதாக சொல்லப்படுவது மார்கழி மாதம். இது இறை வழிபாட்டிற்கே உரிய மாதமாகும். அதனால்தான் அர்ஜுனனுக்கு செய்த கீத உபதேசத்தில் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கிருஷ்ண பகவான் விரும்பி சொல்லி உள்ளார். இந்த மாதம் நம்மை மட்டுமல்ல நமது ஆத்மாவையும் எழுப்பக்கூடிய மாதம் என்பதால் தான் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி போன்ற பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும் என சொல்லப்படுகிறது. இந்த மாதத்தில் அருகிலுள்ள ஆலயங்களில் நடக்கும் தனுர்மாத பூஜையில் பங்கேற்க வேண்டும். தனுர்மாத பூஜைக்காக நம்மால் முடிந்த ஏதாவது தானமோ பிரசாத நைவேத்தியத்தை ஆலயத்திற்கு வழங்க வேண்டும். தனுர்மாத பூஜை செய்வதும் கோயில்களில் நடைபெறும் பூஜைகளில் பங்கேற்பதும் தெய்வ அருளை பரிபூரணமாக பெற்றுத்தரும். இத்தகைய பல சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தில்தான் ஆருத்ரா தரிசனம், வைகுண்ட ஏகாதசி, அனுமார் ஜெயந்தி, பாவை நோன்பு, பிள்ளையார் நோன்பு போன்ற பண்டிகைகள் விரத முறைகள் பின்பற்றப்படுகின்றன. எனவே பீடுடைய, அதாவது பெருமையுடைய மாதமான புனிதமான மார்கழி மாதத்தை பக்தர்கள் அனைவரும் போற்றி சூடிக் கொடுத்த சுடர்கொடியான ஆண்டாள் பாடிய திருப்பாவையும் மாணிக்கவாசகர் பாடிய திருவெம்பாவையையும் பாடி இறையருளை பெறுவோம் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.